புனித அலோசியஸ் கொன்சாகா பிறந்தது இத்தாலி தேசம். புனித அலோசியஸ் கொன்சாகா பிறந்தது இத்தாலி தேசம். இப்புனிதருக்கு இயேசுவின் மீது வற்றாத பாசம். புனித அலோசியஸ் கொன்சாகா பிறந்தது இத்தாலி தேசம். இப்புனிதருக்கு இயேசுவின் மீது வற்றாத பாசம். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வடக்கு இத்தாலியில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வடக்கு இத்தாலியில் பிறந்தார். இயேசு சபையின் இறை பற்றாளராகவே வளர்ந்தார். பிரபுகுலத்தைச் சேர்ந்தவர்கள் இவரின் பெற்றோர். பிரபுகுலத்தைச் சேர்ந்தவர்கள் இவரின் பெற்றோர். அதனால் உலக வாழ்க்கையின் உயர் நிலையில் இருந்தார்கள் இவரின் உற்றார். புனித அலோசியஸின் உடன் பிறந்தோர் ஆறு பேரு. புனித அலோசியஸின் உடன் பிறந்தோர் ஆறு பேரு. ஆனால் நமக்கு புனி இப்புனிதரால் தான் தெரியும் அவர்களின் ஊரு பேரு. இவரின் தந்தை இவர் பின்னாளில் இராணுவத்தில் சேர்ந்து நாட்டுக்கு சேவை செய்வார் என்று நினைத்தார். அதனால் இவர் இப்புனிதருக்கு நான்கு வயதிலே துப்பாக்கி பயிற்சியும் அளித்தார். அலோசியஸ் தம் இளம் வயதிலே கலை இலக்கியத்திலும் கலக்கிறார். அவர் தன் இயல்பு வாழ்க்கையும் இறைவனுக்காகவே வாழ பழக்கினார். அலோசியஸ் தன் இளம் வயதிலே கலை இலக்கியத்திலும் கலக்கினார். அவர் தன் இயல்பு வாழ்க்கையையும் இறைவனுக்காகவே வாழ பழக்கினார். லாரன்ஸ் மற்றும் மாண்டுவான் தூகலிலும் நீதிமன்ற கல்வி பயின்றார். பின்னர் அவர் தன் பிரபுகுல பெருமையை தூக்கி எறிந்துவிட்டு சேசு சபை துறவியாக வாழ முயன்றார். இப்புனிதர் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ரோமையில் சேசு சபை சங்கத்தில் நுழைந்தார். இப்புனிதர் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ரோமையில் இயேசு சபையினரின் சங்கத்தில் நுழைந்தார். அவர் அங்கு இயேசுசபை சங்கத்தில் அங்கத்தினராக இணைந்தார். நாம் புனிதரோ சேசு சபை சங்கத்தின் ஒரு தார்மீக நேசன். நம் புனிதரோ சேசு சபை சங்கத்தின் ஒரு தார்மீக நேசன். புனித ராபர்ட் பெல்லர்மின் தான் இவரின் ஆன்மீக ஆசான். ரோமையில் சேசு சபையாரின் மருத்துவ மனை ஒன்று உண்டு. ரோமையில் சேசு சபையாரின் மருத்துவ மனை ஒன்று உண்டு. அங்குள்ள நோயாளிகளுக்கு சேசு சபையின் இறந்துறவிகள் செய்வார்கள் தொண்டு. அங்கு பரவிய பிளேக் நோய் நம் புனிதர் அலோசியஸையும் இறக்க வைத்தது.
அங்கு பரவிய பிளேக் நோய் நம் புனிதர் அலோசியஸையும் இறக்க வைத்தது. அந்நோய் அவரை விண்ணகத்தில் பிறக்க வைத்தது. புனித அலோசியஸ் கொன்சாகா தன் வாழ்வை இறைவனுக்காகவே நேர்ந்தார். புனித அலோசியஸ் கொன்சாகா தன் வாழ்வை இறைவனுக்கே நேர்ந்தார். அவர் தன் இருபத்தி மூன்றாம் வயதில் இறைவனடியும் சேர்ந்தார். புனித அலோசியஸ் கொன்சாகா தன் வாழ்வை இறைவனுக்கே நேர்ந்தார். அவர் தன் இருபத்தி மூன்றாம் வயதில் இறைவனடியும் சேர்ந்தார்.